வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? அதாகப்பட்டது ஓட்டிங்ல இப்போ வரைக்கும் மணி 12 போகுது. இப்போ வரைக்கும் அன்அஃபிஷியல் யார் லாஸ்ட்ல இருக்கா, அஃபிஷியல் யார் லாஸ்ட்ல இருக்கா அப்படிங்கிற பல தகவல்களோடு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த வாரம் வெளியேற போகுது சாச்சனாவா, தர்ஷிகாவா, ஆனந்தியா இல்ல சத்யாவா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கேள்விக்குறியோட தான் ஓடிட்டு இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் சத்யாவை வெளியேறுவார், நீ ஒண்ணுமே பண்ணலடா வெளில போடான்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட டபுள் எவிக்ஷனாக இருந்தால் அவர் சத்யாவோட போறது சாச்சனாவா, தர்ஷிகாவா, ஆனந்தியா அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். ஏன்னா இந்த வெளியேற்றம் வந்து இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இல்லை அப்படின்னா இப்போ இல்லாட்டி எப்போ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஸோ அதன் அடிப்படையில தான் நம்ம இந்த விஷயத்தை பார்க்க போறோம். ஸோ சாச்சனாவுடைய கேம் நல்லா இருந்தது இந்த வாரம் ஓரளவுக்கு. அது கடந்த வாரம்லாம் குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருந்த சாச்சனா இந்த வாரம் கொஞ்சம் மெச்சூர்டா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதே போல தர்ஷிகா வந்து டெவில் கேம்ல டெவிலா ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. பட் ஆனந்தி நம்ம நினைச்ச அளவுக்கு பண்ணல, சத்யா நினைச்ச அளவுக்கு பண்ணல. அப்ப சத்யாவையும் ஆனந்தியை வெளியேற்றுவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில தான் இந்த போஸ்ட் நம்ம வீடியோ போட போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ கன்ஃபார்மா டபுள் எவிக்ஷனா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிற விஷயம் தான். கடைசி வாரத்துக்கு 7 பேரை ஒதுக்கி தனியா வைங்க, மீதி இருக்கிற 10 பேர் 6 வாரம் தான் இருக்கு. இது 9வது வாரமா? ஆமா, 9வது வாரம். 10வது வாரம் வந்து 10, 11, 12, 13, 14, 5, 5 + 1 6 வாரம் தான். இந்த 6 வாரத்துல 4 டபுள் எவிக்ஷன் பண்ணாதான் பண்ணணும். இல்லை மிட் வீக் எவிக்ஷன் ஏதாவது ஒன்று பண்ணணும். பண்ணாதான் வந்து நீங்க 10 பேரை வெளியே அனுப்ப முடியும். 7 பேர் லாஸ்ட் வீக் இருப்பாங்க. அந்த லாஸ்ட் வீக்ல இருக்கிற 7 பேர்ல ஒரு மிட் வீக் எவிக்ஷன், ஒரு சனிக்கிழமை எவிக்ஷன் போட்டு மீதி 5 பேரை டாப் 5ல வந்து ஞாயிற்றுக்கிழமை ஸ்டேஜ்ல ஏற்றுவாங்க. அது எல்லாரும் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? இது இந்த அடிப்படையில் தான் இது போகும். நான் ஒரு குறிப்பா ஒரு விஷயம் சொல்றேன். இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இல்லைன்னா இப்போ, இல்லைன்னா எப்போ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்படி பண்ணலை அப்படின்னா இன்னும் ஒரு மாதிரி கச்ச கச்சன்னு இருக்கும், கேம் பெருசா ஆடாது. அது நீங்க ஒரு டாஸ்க் கொடுத்தா பசங்க நல்லா விளையாடுறாங்க அப்படிங்கிறது. டெவிலா வந்து முதல் நாள் விளையாடுற டீம் வந்து சூப்பரா பண்ணாங்க, ரெண்டாவது நாள் விளையாடுற டீம் வந்து பெருசா பண்ணல அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா ரொம்ப கேவலமா விளையாடினாங்க அப்படிங்கிறது தான். கண்டென்ட்டே இல்லை, ஏதாவது பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி மஞ்சரியும் தீபக்கும் கேட்கற அளவுக்கு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு மோசமா விளையாண்டுருக்காங்கன்னு பாருங்க. ஸோ இதை வந்து கண்டிப்பா விஜய் சேதுபதி கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல நீங்க உங்களுக்கு டெவில்ஸ்னா பிரேக் the rules கிடையாது, வித்தின் the ரூலே நீங்க வந்து எல்லாரையும் மார்க் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாஸ்க். இதை புரிஞ்சுக்காம விளையாடினா சௌந்தர்யா அண்ட் ஜாக்குலின் இது எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதுல அவங்க தான் இன்னைக்கு ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மரா செலக்ட் பண்ணப்பட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சதுங்க. ஒரு விஷயம் நான் சொல்றேன், ஒரு கேமை புரிதல் இல்லாம விளையாடுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். பட் இந்த ஒரு சில வாரம் ஒரு சில நல்லா விளையாடுவாங்க, ஒரு சில வாரம் ஒரு சிலர் சொதப்புவாங்க அப்படிங்கிறதுல இந்த வாரம் வந்து சௌந்தர்யாவுக்கும் சரி ஜாக்குலினுக்கும் சரி ஒரு படி கீழே தான் இருக்க தவிர மேல போகல. ஆனாலும் ஓட்டிங்ல டாப் 3ல இருக்காங்க.
முத்து முதல்ல இருக்கா, ரெண்டாவது சௌந்தர்யா, மூன்றாவது ஜாக்குலின் இருக்காங்க, நாலாவது ராணவ் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இதன் அடிப்படையில தான் இது போயிட்டு இருக்கு. So unofficial and official voting சூப்பராக தான் போயிட்டு இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் Muthukumaran will be the title winner. அதை நம்ம போன வாரமே அறிவிச்சிட்டோம். அறிவிச்சது காரணம் என்னதான் இருந்தாலும் மக்களை கவர்கிற ஒரு நபராகத்தான் முத்துக்குமரன் எல்லாரும் பாக்குறாங்க. இப்ப கூட ஃப்ரெண்ட்லியா காலையில பேசும்போது என் கூட இருக்கணும்னு நினைக்கிற நபர்கள், தொடர்ந்து என்னோட இதுல பயணத்துல இருக்கணும்னு நினைக்கிற நபர்கள் தீபக், மஞ்சரி இவங்கெல்லாம் ஒரு பெரிய எக்ஸாம்பிளோட அவர் சொன்னார் முத்துக்குமரன். ஸோ அது வந்து மக்களுக்கு பிடிக்கும். ஏன்னா நீங்க ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தணும் அப்படின்னா அதை எப்படி தெளிவுபடுத்தணுங்கிறது வந்து முத்துக்குமரன் தன்னுடைய பேச்சால் அழகாக கொண்டு செல்லுகிறார் அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப அழகா இருந்தது அதை பார்க்கறதுக்கு. ஸோ அதன் அடிப்படையில் தான் நான் இந்த விஷயங்களை சொல்றேன். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நீங்க எல்லாருமே மறந்துடுறீங்க. அதாவது மஞ்சரி வந்து டாப் 5ல வருவாங்களா அப்படின்னா டிக்கெட் டு ஃபினாலே ஜெயிச்சாதான் உள்ள வருவாங்க. பட் அவங்க நல்ல பிளேயர். பட் 7வது இல்லை 8வது இடத்துல இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்குலின், தீபக், அருண், விஷாலு, ஜெஃப்ரி, இதை தாண்டி தான் மஞ்சரி. இதை தாண்டி தான் அதுக்கு அடுத்து ரஞ்சித்தோ அல்லது வேற யார் Anshita வோ வருவாங்க. இதுதான் டாப் 10 சீரியல். இப்போ நிறைய மாறி இருக்கும், நம்ம முன்னாடி போட்டதோட இப்போ நிறைய மாறி இருக்கும். அதனால நம்ம டாப் 10 இப்போ யாரு 60 நாளுக்கு அப்புறம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒரு தனி போஸ்டா கூட போடலாம். பட் இந்த அடிப்படையில இவங்க இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா சத்யாவுடைய கேம். சத்யா வந்து என்னங்க கேம் ஆடுறாரு? அதாவது அவர் பேசவும் தெரியல. அதாவது சில இடங்கள்ல வந்து ஒரு சிங்கிள் வார்த்தையா வந்து எல்லாரையும் சொல்லிட்டு போயிடலாம், அது ஓகே. பட் ஒரு கோர்வையா பேச வரல, சரியா விளையாடல, தன்னுடைய பலத்தை பஜாகிர பலக்கிராமத்தை வந்து காட்டல அப்படிங்கிற ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ரெண்டாவது வந்து இன்னும் இப்ப ஆனந்தி கூட பாத்தீங்கன்னா ஆனந்தி பெருசா விளையாடல. தர்ஷிகா சாச்சனா இந்த வாரம் ப்ரூவ் பண்ண மாதிரி ஆனந்தியும் சத்யாவும் பெருசா ப்ரூவ் பண்ணல. உட்கார்றாங்கிறேன் அப்படின்னாங்க. அந்த வார்த்தை மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்கு இந்த வாரம் ஆனந்தி பண்ணதுல. பட் மற்றபடி வந்து அவங்க சரியா ஆடலை. ஏன்னா ஏஞ்சலா இருக்கும்போது she wanted to hide herself அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அது காரணம் என்னன்னா எதையாவது ஒண்ணு எங்கேயாவது ஒளிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி மூணுல ஒண்ணு பறி கொடுத்தாங்க, ரெண்டு பத்திரமா வச்சிருந்தாங்க நினைக்கிறேன். பட் அதனால பிரயோஜனம் கிடையாது, அது ஆட்டம் கிடையாது. இறங்கி அடிக்கணும். பட் நேத்து கூட சுமாரா தான் ஆடினாங்க. போய் படுத்துக்கிட்டாங்க, பெட் இதுல சோஃபால போய் படுத்துக்கிட்டாங்க ஆனந்தியும் நம்ம பவித்ராவுமே. நான் முந்தா நாள் அடிச்சு அடிக்க அவங்க திருப்பி அடிப்பாங்கன்னு நினைச்சேன் நான் பவித்ரா. ஆனா அவங்க என்னன்னா அது எங்க ரிவெஞ்ச் ஆயிடுமோன்னு பயப்படுறாங்க. இந்த டாஸ்க் அப்படி கிடையாதுங்க, அடிச்சு விளையாடணும் அப்படிங்கிறது. அதனாலதான் வந்து மஞ்சரி வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மரா வந்தாங்க. பிளஸ் வந்து அவங்களுக்கு NFP கிடைச்சிருக்கு. அடுத்த வாரம் இப்போ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி விளையாடக்கூடிய ஒரு நபராகத்தான் அவங்க இருப்பாங்கன்னு நினைச்சேன். பட் அப்படி இல்லைங்கிறது வந்து ரொம்ப வருத்தமான செய்தியாகத்தான் இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில தான் இந்த விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த வாரம் தர்ஷிகா, ஆனந்தி, சத்யா, சாச்சனா, இதுல வந்து எனக்கு தெரிஞ்சு தர்ஷிகாவா இதான் நான் Evicted போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன், போடலன்னு நினைக்கிறேன். ஓகே, Evicted போடணும், சாச்சனாவா அல்லது தர்ஷிகாவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஆனந்தி அல்லது சத்யாவா தான் வெளியேற்றுவாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. இதை பத்தின ஒரு இன்னும் ஒரு கிளாரிட்டி வீடியோ நம்ம சாயந்தரம் கூட போடலாம். ஏன்னா அதுல ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அன்அஃபிஷியல் அஃபிஷியல் ஓட்டை பார்த்துடலாம். அஃபிஷியல் ஓட்டு நமக்கு நேற்று வந்தது தான். இன்னைக்கு சாயந்தரம் ஒரு கவுண்ட் வரும். அந்த கவுண்ட்டை வச்சு நம்ம நிறைய விஷயங்களை பேசுவோம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது அஃபிஷியல் ஓட்டிங் சிம்பிளா தான் அப்படியே அதை சொல்லிடலாமே. இதுதான் அஃபிஷியல் ஓட்டு. ஸோ முத்துக்குமரன், சௌந்தர்யா 2வது இடம், 3வது இடம் ஜாக்குலின், 4வது இடம் பவித்ரா, 5வது இடம் மஞ்சரி, 6வது இடம் ராணவ், 7ஆம் இடம் ரஞ்சித், 8ஆம் இடம் ராயன், 9ஆம் இடம் ஆனந்தி, 10ஆம் இடம் சத்யா, 11ஆம் இடம் சாச்சனா, 12ஆம் இடம் தர்ஷிகா. இந்த அடிப்படையில் தான் நான் வந்து தர்ஷிகா சாச்சனாவை இந்த இதுல போட்டிருக்கேன். பட் இதே நிலைமை வந்து அன்அஃபிஷியல் இருக்கான்னு கேட்டால் அன்அஃபிஷியல் வேற மாதிரி இருக்கு. ஸோ அதையுமே பார்த்தல. அன்அஃபிஷியல் எப்படி இருக்கு அப்படின்னா, முத்துக்குமரன் முதலிடம் 1,80,000 வாக்குகள் வாங்கிட்டாரு. இது வரைக்கும் வாங்கினதுல ஹையஸ்ட் ஓட்டு இந்த வாரம். ஏன்னா இந்த வாரம் வந்து கேம் நல்லா இருந்தது, அதனால ஓட்டிங் அதிகமா இருக்கு. சௌந்தர்யா 1,01,000 ஓட்டு வாங்கி 2வது இடத்துல இருக்காங்க. ஜாக்குலின் 66,000 வாக்குகள்ல 3ஆம் இடம், ராணவ் 60,000 வாக்குகள்ல 4வது இடம், பவித்ரா ஜனனி 46,000 ஓட்டுல 5வது இடம், மஞ்சரி 6வது இடமா 7வது இடம் 42,900 ஓட்டு, சத்யா 8ஆம் இடம். சாரி நான் தப்பா சொல்றேன்னு நினைக்கிறேன். முதலிடம் முத்துக்குமரன், 2வது சௌந்தர்யா, 3வது ஜாக்குலின், 4வது ராணுவ, 5வது பவித்ரா, 6வது மஞ்சரி, 7வது சத்யா. சத்யா 38,000 வாக்குகள். 8ஆம் இடம் ரஞ்சித் 34,800 வாக்குகள், 9ஆம் இடம் ரயன் 34,200 வாக்குகள், தர்ஷிகா 30,600 வாக்குகள்ல 10ஆம் இடம், 11ஆம் இடம் ஆனந்தி 29,400, சாச்சனா 12வது இடம் 22,300. ஸோ சாச்சனா இங்கேயும் லாஸ்ட்ல இருக்காங்க, அங்கேயும் லாஸ்ட்ல இருக்காங்க, 11வது இடத்துல இருக்காங்க. ஸோ சாச்சனா, ஆனந்தி, தர்ஷிகா. இதுல ஏன் சத்யாவை நான் உள்ள கொண்டு வரேன்னா, சத்யா வந்து ரொம்ப இன்ஆக்டிவா இருக்காரு, அபிஷியல் ஓட்டிங்ல குறைவா இருக்காரு. ரயன் ரஞ்சித்லாம் அப்புறம் தான் அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சத்யா, தர்ஷிகா, ஆனந்தி, சாச்சனா இந்த 4 பேர்ல யாராவது 2 பேர் வெளியேற வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு அசரீதி சொல்லுது. அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். நம்ம எப்பவுமே ஒரு கெஸ் பண்ணுவோம். போன வாரம் கூட சாச்சனா வெளியேற வாய்ப்புன்னு சொன்னோம். பட் அஃபிஷியலா போகல. பட் அஃபிஷியலா கடைசியில் இருந்தவங்கள தான் அனுப்பிச்சாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி தான் இந்த வாரமும் செல்ல வாய்ப்பு இருக்கிறது. அப்படி பார்த்தா டபுள் எவிக்ஷன் அப்படின்னா சத்யா சாச்சனா ஆர் சத்யா ஆனந்தி ஆர் சத்யா தர்ஷிகா. இதுல எது பாசிபிலிட்டி அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு சத்யா ஆனந்தி 2 பேர் அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மற்றவங்களை வச்சு ஓரளவுக்கு ஓட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆனந்தி பெருசா கேம் ஆடல, சத்யாவும் பெருசா கேம் ஆடல. அந்த அடிப்படையில பார்த்தா ஆனந்தியையும் சத்யாவையும் அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நிறைய இருக்கு. பட் நான் இந்த போஸ்ட்ல போடுறது சாச்சனா தர்ஷிகான்னு போட்டிருக்கேன். பட் ஈவினிங் ஒரு கிளாரிட்டி நான் கொடுத்துட்றேன், சரிங்களா? இதன் அடிப்படையில தான் இவங்க இந்த வாரம் வெளியேற வாய்ப்பு இருக்கிறது. 4 பேர், இந்த 4 பேர்ல யார் அந்த 2 பேர் அப்படிங்கிறது தான். ஸோ கன்ஃபார்மா டபுள் எவிக்ஷனா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு 100க்கு 90% இல்லை 99% டபுள் எவிக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நான் சொன்னபடி அந்த 10 பேரை வந்து 6 வாரத்துல வெளியேற்றணும் அப்படின்னா 4 டபுள் எவிக்ஷன் வச்சாகணும் அப்படிங்கிறது தான். ஒருவேளை எல்லாரையும் கொண்டு போய் ஃப்ரீ ஸ்டாக்ல உட்கார வச்சு கடைசியா ஒரே நாள்ல ஒரே வாரத்துல 4 பேர் அனுப்பிச்சாலும் அனுப்புவாங்க. அந்த மாதிரி கூட ஏதாவது ட்ரெண்டிங், அதாவது இது வரைக்கும் சரித்திரத்திலே இல்லாத அப்படின்னு 5 பேர் 6 பேர் உள்ள விட்டாங்க இல்லையா, அதே மாதிரி 4 பேரை வெளில அனுப்புறோம் அனுப்பிச்சாலும் அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தா சிங்கிள் எவிக்ஷனா தான் இருக்கும். பட் டபுள் எவிக்ஷன் தான் 99%. பொறுத்திருந்து பார்ப்போம். So thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி.